இளைஞர்களை வெளியேற்றிவிட்டு தமிழீழம் பெற்று என்ன பயன்? அங்கஜன் கேள்வி. பொது வேட்பாளரை ஆதரிப்பவர்கள் விருப்ப வாக்கை சஜித்துக்கு வழங்குங்கள். உமாச்சந்திர பிரகாஷ். நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி. யாழில் விழிப்புணர்வு கண்காட்சி. இலங்கை மீது மெல்ல மெல்ல பிடியை கடுமையாக இருக்கும் அமெரிக்கா. அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கைது. இறுதிக்கட்ட போரின் பலிகளுக்கு நிச்சயம் நீதி கிடைக்க வேண்டும். உமாகுமரன் கோரிக்கை. தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டத்தின் முடிவின் பின்னணியில் ரணில் விக்ரமசிங்க. நல்லூர் தீர்த்த உற்சவத்துக்கு விடுமுறை விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பொருளாதார நெருக்கடி மற்றும் வேலைவாய்ப்பின்மையினால் இளைஞர்களை வெளியேற வைத்துவிட்டு தமிழீழத்தை பெற்று பயன் என்ன என பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடு பொருளாதார ரீதியில் சிக்கி தவித்த போது மக்கள் மூச்சுவிட முடியாத நிலையில் மூச்சுவிட வைத்த தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்ற இளையோருடனான கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வடக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏஜிங் பாப்புலேஷன் தான் அதிகமாக இருக்கிறது. அது ஏனென்று பார்த்தால் இன்றைக்கு இங்கே இருக்கிற இளம் சமுதாயம் இந்த பிரதேசத்தை விட்டு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்? வாய்ப்புகளை தேடி. முந்தைய ஒரு காலத்தில் நாங்கள் அரசியல் அகதிகளாக வேறு மாவட்டமாக இருக்கட்டும் வேறு நாடுகளுக்காக இருந்திருக்கோம், போயிருக்கோம். ஆனால் இன்றைக்கு பொருளாதார ரீதியாக இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறோம் தேவைகளுக்கு. ஏன்னா இங்கே வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகலை. இன்றைக்கு எங்களுடைய பெற்றோர்களும் என்ன யோசிக்கிறோம், நாங்கள் பட்ட கஷ்டத்தை எங்களுடைய பிள்ளைகள் படக்கூடாது, அவர்கள் எங்கேயாவது போயாவது பிள்ளைக்கட்டும். அப்போ நாங்கள் இன்றைக்கு காலம் காலமாக பேசிக்கொண்டிருக்கிற அரசியல் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பொருத்தமான ரெலவெண்ட் அரசியலை நான் அதை பிள்ளை என்று சொல்லல, காலம் காலமான பேசிக்கொண்டிருக்கிற அரசியல் நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்றைக்கு தேவைப்படுற நம்ம இளைஞர்களுக்கு தேவைப்படுற அரசியல் இன்றைக்கு நாங்கள் எழும்பி வாழ தேவைப்படுற அரசியல். இந்த உணர்வு அரசியலுக்கும் உணர்ச்சி அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்கு. உணர்ச்சி அரசியல் என்பது நான் அடிபட்டுட்டேன், விழுந்த இடத்துலேருந்து நான் அடிச்சுட்டு தான் எழும்புவேன் என்று சொல்லிக்கொண்டு அதிலிருந்து கத்தி கொண்டிருக்கிறேன். உணர்வு அரசியல் இந்த விடயத்தை உள்ளுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் மேலே வந்து எப்படி அடிக்கிறோன்றது தான் உணர்வு அரசியல். நான் நம்புறேன் எங்களுக்கு இன்றைக்கு தேவைப்படுவது இந்த உணர்வு, சாணிக்கியத்தனமான அரசியல். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய இருப்பை தக்க வைத்தால்தான் இன்றைக்கு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இலட்சியம் அனைத்துமே சாத்தியமாகும். அப்ப இந்த இருப்பை தக்க வைக்கிறதுக்கு இன்றைக்கு இளம் சமுதாயம் நாங்கள் இழந்து கொண்டு போகிற பட்சத்துல எப்படி எங்களுடைய இருப்பை நாங்கள் தக்க வைக்க முடியும்? எங்களுடைய ஏஜிங் பாப்புலேஷனை வச்சுக்கொண்டா நாங்கள் இங்கே முதியோர் சங்கம் நடத்துறோம். இன்றைக்கு எப்படி ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புறது? இன்றைக்கு எப்படி ஒரு பிரதேசத்தை கட்டி எழுப்புறது? அப்ப இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் என்னத்தை உருவாக்க வேண்டும்? அவர்களை இங்கே வைத்துக் கொண்டால் தானே நாங்கள் இன்றைக்கு சொல்லுகின்ற தமிழீழமாக சாத்தியமாகும். அப்ப இன்றைக்கு நாங்கள் இதுவரை காலமும் போய்கொண்டிருக்கிற திசை பல திசைகள் பல முயற்சிகள் செய்திருக்கிறோம். அண்ணன் ஸ்ரீதரன் அண்ணன் சொன்னார், கடந்த காலங்களில் எடுத்த முயற்சிகளை பற்றி பேசியிருந்தார். நிச்சயமாக அது நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்றைக்கு அந்த முயற்சிகள் போலதான் இந்த பொது வேட்பாளர் ஏற்கனவே
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பவர்கள் இரண்டாம் விருப்ப வாக்கை சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் வடக்கு மாகாண பிரதம அமைப்பாளர் உமாச்சந்திர பிரகாஷ் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்ற இளையவர்களுடனான சந்திப்பின் போது அவர் இந்த அழைப்பினை விடுத்துள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தின் வடமாகாண நீர் பாதுகாப்பு செயற்திட்டமும் இளைய நீர்த்துறையாளர் வட்டம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களம், நீர்வள சபை உள்ளிட்ட பல்வேறு நீர் சார்ந்த அரசு திணைக்களங்களும் அமைப்புகளும் இணைந்து பங்கேற்ற நிலத்தடி நீர் எங்கள் உயிர்நாடி என்கின்ற துணைப்பொருளிலான கண்காட்சி நேற்றைய தினம் மாலை யாழ்ப்பாணம் நல்லூரில் ஆரம்பமானது. நல்லூர் பெருந்திருவிழாவை முன்னிட்டு மக்களுக்கு நீர் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு படை வளாகத்தில் ஆரம்பமான இந்த கண்காட்சியில் வடக்கு பிரதம செயலாளர் எஸ். இளங்கோவன், பாஸ்பார் செயற்திட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் எஸ். ஸ்ரீஸ்கந்தராஜா மற்றும் நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், பொதுமக்கள், நீர் ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ள குறித்த கண்காட்சியில் நீர் சார்ந்த ஆய்வு விவரங்கள், விஞ்ஞான விளக்கங்கள், கலந்துரையாடல்கள், விளையாட்டுக்கள், இளையோர்கள் சிறார்களுக்கான பரிசுப் போட்டிகள் என பல வகையான நிகழ்வுகள் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரைமுறையின்றி அதிகமாக குழாய் கிணறுகளை அமைப்பதன் மூலம் நன்னீர் உவர்நீராக மாற்றப்படும் அபாயம் தொடர்பில் வடக்குக்கான ஆறு தொடர்பிலான விளக்கங்களும் நீரில் என்னென்ன பரிசோதனைகளை மேற்கொள்வதன் மூலமாக நீரில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பில் அறிந்து கொள்ளவும் இக்கண்காட்சி உறுதுணையாக இருப்பதாக கண்காட்சியை பார்வையிட்ட பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் தீவிரமடைந்து வரும் நிலையில் அமெரிக்கா தனது பிடியை மெல்ல மெல்ல கடுமையாக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன அமெரிக்காவுக்கு சவாலாக மாறிய நிலையில் இந்தோ பசிபிக் பிராந்தியம் அமைதியற்ற முறையில் காணப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் அமெரிக்காவின் நடமாடும் தளமாக இலங்கை காணப்படும் நிலையில் அமெரிக்காவின் கப்பல்களும் ராஜதந்திரிகளும் தொடர்ச்சியாக இலங்கைக்கு வந்து செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் தொடர்பில் மாறுபட்ட கருத்துக்கள் நிலவி வரும் நிலையில் பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் கலாநிதி அருஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் தலைவர் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அம்பாறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தலின் போது வன்முறையை தூண்டியமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் பேரில் தேரர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் அரசியல்வாதிகளை அவதூறாக பேசுவது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் அம்பிட்டிய தேரர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் தயா கமகேவை கடுமையாக விமர்சனம் செய்தமை, தேர்தல் காலத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டமை, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரை விமர்சனம் செய்தமை, சிங்கள பௌத்த கொள்கைகளுக்கு எதிரான கருத்துக்களை தேசிய மக்கள் சக்தியினர் வெளியிடும் கருத்துக்கள் காரணமாக அவர்களுடன் உடன்படுவதில் சிக்கல் நிலை காணப்படுவதாக தெரிவித்தமை போன்ற காரணங்களுக்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சுமணரத்ன தேரரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியதன் பின்னர் எதிர்வரும் செப்டம்பர் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பலிகள் நிறைந்த இறுதிக்கட்ட போர் நிறைவடைந்து 15 ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை நீதி கிடைக்காத ஈழத்தமிழர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என தொழிற்கட்சி உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினருமான உமாகுமரன் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் உமாகுமரன் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்புவதில் பிரித்தானியா முக்கிய பங்கை வகிக்க வேண்டும். எமது பிரதமர் கெஸ்டாமர், வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி, ஆசிய விவகாரங்களுக்காக பொறுப்பான ஹெத்தரின் மெஸ்க் போன்ற அனைவருமே தற்போதைய அரசாங்கம் அமைவதற்கு முன்னராக இருந்து இலங்கை தமிழ் மக்களுக்கான நீதிக்காகவும் பொறுப்புக்காகவும் போராடிய வண்ணம் உள்ளனர். மேலும் நல்லிணக்கத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக குரல் கொடுத்தும் வருகின்றனர். இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்புவதில் பிரித்தானியா முக்கிய பங்கை வகிக்க வேண்டும் என நாம் ஆட்சிக்கு வரும் முன்பிருந்தே வலியுறுத்தி வருகின்றோம். நடந்த அனைத்துக்கும் பொறுப்பானவர்கள் பதில் கூறியே ஆக வேண்டும். இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்கள் இடத்தில் ஏற்பட்ட பலிகளுக்கும் துன்பங்களுக்கும் மேலும் பதிந்துள்ள நினைவுகளும் ஒருபோதும் எம்மை விட்டு போய்விடாது. இந்த பலிகளுக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கான எந்தவொரு முயற்சியையும் இலங்கை அரசாங்கம் இதுவரை முன்னெடுக்கவில்லை. எனவே இலங்கையில் வாழும் தமிழர்களுக்கு நிச்சயம் நீதி கிடைக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய கடற்தொழிலாளர்கள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபடுவதை உடன் நிறுத்த வேண்டும் என வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் சமாசம் உபதலைவர் நாகராசா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். வடமராட்சி தொண்டைமனாறு பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய கடற்தொழிலாளர்கள் பிரச்சினையை தீர்ப்பதற்கு பேச்சுவார்த்தை என்ற போர்வையில் காலம் இழுத்தடிக்கப்படுவதை ஏற்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்திய கடற்தொழிலாளர்களால் இலங்கை கடற்தொழிலாளர்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகளுக்கு உடன் தீர்வை இரு நாட்டு அரசும் பெற்றுத்தர வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளை இல்லாது ஒழிப்பதற்கு சர்வதேச வலைப்பின்னலை பின்னி ஆயுத போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர் ரணில் விக்ரமசிங்க என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பிரச்சார செயலாளர் ULM Mubeen தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், 2 தினங்களுக்கு முன் மட்டக்களப்பு சிவானந்தா மைதானத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்தனர். அந்த கூட்டத்தில் பேசிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பிரமுகர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் பச்சை இனவாதத்தை கக்கும் வகையில் பேசியிருந்தார். இது தொடர்பில் முகநூலில் பலர் இந்த மட்டக்களப்பு தமிழ் அரசியல்வாதிகள் இப்போதுதான் இனவாதம் பேசுவதைப் போன்று நீலிக்கண்ணீர் வடித்திருந்தனர். மட்டக்களப்பு மாவட்ட அரசியலில் எப்போதும் இன ரீதியான பிரச்சாரங்களை முன்வைத்து பதவியை அடைய முயற்சிக்கின்ற ஒரு தேர்தல் களம் என்பது அரசியலில் உள்ள அனைவருக்கும் தெரிந்த விடயம். தமிழர்கள் மிக மோசமாக முஸ்லிம்களுக்கு எதிராக பேசி தங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் ஏனைய அரசியல் பதவிகளை பெற்றுக் கொள்கின்ற ஒரு நிலைமை மட்டக்களப்பில் காணப்படுகிறது. இப்போது ஜனாதிபதி தேர்தலில் செயற்படுகின்ற அல்லது பிரச்சாரம் செய்கின்ற கட்சிகள் ஜனாதிபதி தேர்தலுக்கு மாத்திரம் அவர்கள் பிரச்சாரம் செய்யவில்லை. ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து வர இருக்கின்ற பாராளுமன்றத்தில் தனது ஆசனங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளும் வகையில் தங்கள் பிரச்சாரங்களை முடுக்கியுள்ளனர். அந்த வகையில் தான் பிரசாந்தனின் பேச்சை நாங்கள் பார்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணம் அதை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற அரசியல் தெரியாதவர் அல்ல ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. வடக்கிலிருந்து கிழக்கை பிரிக்க அத்திவாரமிட்டவரும் அல்லாமல் தமிழீழ விடுதலை புலிகளை இல்லாது ஒழிப்பதற்கு சர்வதேச வலைப்பின்னலை பின்னி தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர் ரணில் விக்ரமசிங்க என தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் இந்த செயற்பாட்டே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு யுத்தத்தை வெல்ல உதவியது. யுத்தத்தை வெல்லுவதற்கான களத்தை அமைத்துக் கொடுத்தவர் ரணில் விக்ரமசிங்க. எனவே கிழக்கு மாகாணத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்கின்ற மிகுந்த அறிவை ரணில் விக்ரமசிங்க கொண்டுள்ளார் என தெரிவித்துள்ளார். நல்லூர் தீர்த்த உற்சவத்துக்கு யாழ் மாவட்டத்துக்கு விடுமுறை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் வடமாகாண ஆளுநர் PSM சார்ல்ஸிடம் சர்வதேச இந்து மத பீட செயலாளர் கலாநிதி சிவஸ்ரீ ராமச்சந்திர குருக்கள் பாபு சர்மா விடுத்துள்ளார். இந்த கோரிக்கையில் இலங்கை நாட்டில் இலங்கை வாழ் மக்கள் மட்டுமல்ல, உலக வாழ் இந்துக்களும் நல்லூர் திருவிழாவில் கலந்து தங்களது பக்திபூர்வமான வேண்டுதலை செய்து வருகிறார்கள். இந்த விரத பூர்த்தி தினமான தீர்த்த தினத்தை யாழ் மாவட்டத்தினருக்கு பாடசாலை உட்பட அரசு ஊழியர்களுக்கு குறிப்பாக இந்துக்களுக்கு விடுமுறை தினமாக அறிவிக்க வேண்டும். மேலும் நல்லூர் திருவிழாவானது இலங்கை நாட்டின் ஒரு தேசிய திருவிழாவாக சகல இன மக்களாலும் பக்திபூர்வமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த தீர்த்த திருவிழா அன்று புண்ணிய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்கான தினத்தை விடுமுறை தினமாக அறிவித்தால் இந்து மக்கள் நன்றியுடையவர்களாக இருப்பார்கள் என குறித்த கோரிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த கோரிக்கையின் பிரதிகள் வடமாகாண தலைமை செயலாளர் எல். இளங்கோவன், யாழ் கல்வி அமைச்சின் செயலாளர் எம். பட்ரிக் ரஞ்சன், எம். பிரதீபன் மாவட்ட செயலாளர் ஆகியோருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுமாறு ஆயுதப்படைகளுக்கு அழைப்பு விடுக்கும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை தேர்தலுக்கு முன்னோடியாக இருக்கும் முக்கியமான காலகட்டத்தில் பாதுகாப்பையும் ஒழுங்கையும் உறுதிப்படுத்த இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படைகளை ஒழுங்குபடுத்துகிறது. கொழும்பு, கம்பகா, களுத்துறை, காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, புத்தளம் ஆகிய நிர்வாக மாவட்டங்களில் பொது ஒழுங்கை இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவை கண்காணிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கண்டி, மாத்தளை, நுவரேலியா, கிளிநொச்சி, வவுனியா, குருநாகல், அனுராதபுரம், பொலனறுவை, பதுளை, மொனராகலை, ரத்தினபுரி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களிலும் இந்த நடவடிக்கையை ஆயுதப்படையினர் மேற்கொள்வர்.